அதுக்கு ஒன்று உங்களுக்கு கவட்டை எனக்கு குஞ்சாமணியை பற்றி நல்லா ஒரு கிலோமீட்டரில் நம்ம இலங்கை முழுக்க காதல் காவியம் எழுதி வச்சுக்கானுங்கடா. அது நான் ஏதோ ஒரு இதில் பிளாக் எடுக்க வந்தேன், கடைசியில் உங்கள் கள்ள காதலே கள்ள ஓடுகளை எழுதி பிளாக் பண்ண வச்சுட்டீங்களா. ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் காதல் காவிய பேர் எழுதி வச்சுருக்கானுங்க. அப்துல்லா பாய், இது ஓன் வேலையா? உன் பேர் இங்கே இருக்குது. காவிய காதல் எல்லாம் கள்ள காதல் கள்ள ஓடுகளை பாருங்க. இன்றைக்கி ஹெச்ஐவி டெஸ்ட்டுக்கு நிறைய பேரை கொண்டு வந்து சைன் அப் பண்ணிவிட்டு அவங்கள பிளட்டெல்லாம் டெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு அவங்களோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் ப்ரெப்பு வந்துட்டு இல்லாதவங்களுக்கு ப்ரெப்பெல்லாம் கொடுத்துட்டு இன்றைக்கி செக்ஷுவல் அவேர்னஸஸ்லாம் வந்துச்சுன்னா இன்றைக்கி எல்லாருமே கொடுத்துட்டு முக்காசி பொம்பளை பிள்ளைங்கிட்ட வேலை தாண்டியப்பா இதெல்லாம் வந்துட்டு வச்சுக்க விளக்கு மாத்து பிஞ்சு போயிடும். ஃபோர்ட் சிட்டிக்கு தான் வந்திருக்கோம். ஃபோர்ட் சிட்டியுடைய பிரிட்ஜை வந்து பாருங்க, இந்த பாருங்க எவ்வளோ அழகான சூப்பராக இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய அளவு இன்னமும் அந்த அளவு என்ன சொல்கிறது டெவலப்மெண்ட்ன்றது இல்லை. இருந்தாலுமே ஒரு சில கடைகள் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஐஸ்லாண்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. என்ன இல்லை இந்த நாட்டிலேயே அப்படின்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக தெரியுது. ஆனால் பார்க்குறதுக்கு என்ன இல்லை, இது பாலைவனம் மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கிட்ட. அந்த பாலத்தோடைய இது ஃபுல்லாக பாருங்கள், அது ஃபுல்லாக வந்துட்டு ஏன்னா இந்தியாவில் ஆப்போசிட்டில் வந்துச்சுன்னா ஒன்றும் கிளியராக வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதுதான் நம்மளுடைய லோட்டஸ் டவர். மக்சமா, என்னடா பேரே ஒரு மாக்கமாக இருக்குது, மக்சமான்றீங்க. இந்த போட்டில் இருக்கிற பேர்லாம் எழுதி இதெல்லாம் ஜனாதிபதி பார்த்தான்னு வச்சுக்கவேன். ஹலோ காய்ஸ், எல்லாருக்குமே welcome back to my channel. யாராவது வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருந்தீங்கன்னா வீடியோ எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கொழும்புடைய ஃபோர்ட் சிட்டிக்குள்ளே தான் நிற்கிறோம். ஸோ இப்போ ஃபோர்ட் சிட்டி பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் ஃபோர்ட் சிட்டி. ஸோ பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய அளவு இன்னமும் அந்த அளவு என்ன சொல்கிறது டெவலப்மெண்ட்ன்றது இல்லை. இருந்தாலுமே ஒரு சில கடைகள் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஐஸ்லாண்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த ஃபுல்லாக தென்னை மரங்கள் ஃபுல்லாக வச்சு எல்லாமே சூப்பராக அழகாக பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ பீச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ரெஸ்கியூ டீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறாங்க. ஸோ நிறைய வெஹிக்கிள்ஸ்லாம் வருது. இந்த ரோட்டை பாருங்கள், இந்த ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் போட்டுருக்குறாங்க பாருங்கள். இது ஃபுல்லாக மண்ணை போட்டு மண்ணை அதாவது மண்ணை போட்டு மண்ணுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டை போட்டு ஊற்றிருக்காங்க. ஸோ இது ரெட் கார்பெட் கிடையாது, இது மண். இங்கே பாருங்கள், மண்ணில் வார்னிஷ் கலந்து ஊற்றிருக்காங்க, அது அப்படி இருக்குது. ஸோ இந்த இதுக்குள்ள அதாவது இந்த ஃபோர்ட் சிட்டியுடைய டோட்டல் ஏரியாவே வந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் வரைக்குமே இருக்குது.
நிறையவே தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அந்த பீச்சு பக்கத்தில் தென்னை மரம் வளர்க்குறதே ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அது நம்மள ஊரில் இலங்கையில் இருக்கும். இது வந்து சின்ன சின்ன மரம் மாதிரி தெரியுது பார்க்கறதுக்கு. பாருங்க, இது பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நம்முடைய சன்ரைல ஹோட்டல்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ வாங்க, நான் இன்றைக்கி உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிடுறேன். நான் இன்றைக்கி உங்களுடைய நான் பேசிக்கிட்டு அப்படியே போகும்போது எல்லாத்தையும் சூப்பராக காமிச்சிடலாம்னு யோசிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த வியூ பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸுடைய பிளேசஸ். சன்ரைல அந்த இருக்குது. இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் வந்து அங்கே இருக்குது. பழைய பார்லிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. பாருங்கள், சோலார் பவர் வந்து இதுலேயே லைட் செட்டப்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த சோலார் பவர் பாருங்கள், லைட் செட்டப் எல்லாமே சோலார் பவர் இருக்குது. ஃபுல்லாக அழகாக இருக்குது வியூ எல்லாம். பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். காகப்படம். ஆனால் இங்கே இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3 மணி ஆகுது. இந்த டைமில் செம்ம வெயில். தயவு செய்து யாருமே இந்த வெயிலுக்கு வந்துடாதீங்க. வந்தீங்கன்னு சொன்னால் கரைஞ்சி என்ன கரையை கருவாடா போயிடுவீங்க. அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். என்னாலே தாக்கு பிடிக்க முடியல, அவ்வளோ இதாக இருக்குது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நானும் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஹெச்ஐ ப்ராஜெக்ட்ஸில் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதோடைய இது. ஸோ நம்ம இப்போ அங்கேருந்து நம்ம இப்போ கிளம்பிட்டுருக்குறோம். ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா நம்மளுடைய வீட்டுக்கு கிளம்புறோம். வீடு எங்கே பழைய ஆளுங்களுக்கு தெரியாது. நம்ம இப்போ கொழும்புக்கு தான் இப்போ போகிறோம். ஸோ கொழும்புலாம் இப்போ நிற்கிறோம். ஸோ இப்போ நம்ம தெஹிவலைக்கு போகிறோம். பாருங்கள் பீச் மணல் எப்படி இருக்குன்னு. இங்கே ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு அலௌடு இல்லை. இந்த ஏரியாவிலாம் ஸ்விம்மிங் பண்ண முடியாதான். ஓகே, ஸோ யார் வந்தாலுமே ஸ்விம்மிங் பண்ணிடாதீங்க. சாமிகளே சாமிகளே என் கதையை கொஞ்சம் கேளுங்க, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பாலம் வந்து நான் ஆல்ரெடி வந்திருக்கேன். இது கட்டின டைங்களில் நான் ஃபுல்லாக வந்திருக்கேன். ஆனால் அந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முதல் பார்த்ததுக்கு இப்போ இதுக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஸோ அப்போயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனாதிபதி விரட்டி, அதாவது முன்னாடி இருக்க ஜனாதிபதி விரட்டி அடிப்பு காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது இயர் மறந்து போயிடுச்சு எந்த இயர்னு. ஸோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முழுக்கவே நின்றோம். அப்போ அந்த சமயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் கொஞ்சம் எனக்கு பரிச்சயமாக இருந்தது. ஸோ இப்போ எல்லாமே மாறிடுச்சு. சத்தியமாக சொல்லப்போனால் எல்லாமே இடமெல்லாம் மாறிடுச்சு, பிளேஸ் மாறிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தான் இங்கே எல்லாமே நடந்துட்டு இருக்குது. ஸோ உண்மையில சொல்லப்போனால் சாதாரண மிடில் ஃபேமிலி ஆளுங்களுக்கு இது போல் சாப்பிட்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஏன்னு சொல்கிறேன்னா அதுக்காக தாழ்த்தி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே எக்ஸ்பென்சஸ்ஸு, இப்போ நான் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன். ஐஸ்கிரீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாயா? நம்ப முடியுது உங்களால்? ஒரு கப் ஐஸ்கிரீமுக்கு 5000 ருபி ஸ்ரீலங்கன் கேஷுக்கு. அப்படி இருக்கும்போது பிரியாணி கேட்டேன். பிரியாணி வந்துச்சுன்னா ஒரு போர்ஷன்ஸ் வயிறு முட்டை சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. பிரியாணி எல்லாம் வந்துச்சுன்னா 6500லேருந்து 7000 வரைக்குமே சிங்கிள் இதாக இருக்குது. ஹோட்டல் லிலியோ இதை சம்திங், அதை மட்டும் தான் இங்கே கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குது. ஸோ மெரன் அந்த பீச்சாக இதை சொன்னாங்க. இதை பேர் மறந்து போயிட்டு நம்ம போகும்போது அப்படி பார்க்கலாம். நம்ம வரும்போது வீடியோ எடுக்க கிடச்சிக்கல, ஏன்னா வந்து நம்ம காரில் வந்துட்டோம். ஸோ அதனால இப்போ போகும்போது நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். Okay, full and full solar power. இதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த துபாய்களில் மாதிரி இங்கே துபாய்கள் வெளிநாடுகள் அதுகளில் க்ளீனிங் ஆள் வைப்பாங்கல்ல, ஸோ அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்குறாங்க. ஸோ கார்டனிங்லாம் மெயின்டைன் பண்ணுறது. இங்கே ஏதோ சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்குது, என்னென்னு தெரியல சத்தியமாக. ஸோ தெரிஞ்சவங்க யாராவது சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது வியூவெல்லாம். ஆனால் ஸோ ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் வராங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஓகே, பார்க்கலாம். எல்லாருமே நடந்து தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாருன்றதை விட பெரிய ஆளுங்கள் எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளாக இருக்கிறாங்க. ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து நேரத்தில் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்க, நிறைய பேர் வந்து பிள்ளைங்க வாக் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. அப்பா, இப்போ 2.5 கிலோமீட்டர்ஸ் நம்ம இப்போ நடக்கணும் அதுக்குள்ளே. சின்ன சின்ன பிள்ளைங்க வந்துட்டு ஃபுல்லாக வந்து ப்ளே பண்ணுறது வந்துருக்குதுங்க.
ஸோ இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு மணல் கொண்டு சேர்த்துருக்காங்க நினைக்கிறேன். ஏன்னா அந்த மணல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாகவே கொண்டு வந்து சேர்த்துருக்குறாங்க. இங்கே இது இயற்கையாக வந்துட்டு கிடைச்சது கிடையாது. இது ஃபுல்லாகவே கல் மலைங்க. இது அங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை வத்தை, அப்புறம் இந்த ஹிவலை அந்த சைடுக்கு அப்படியே ஃபுல்லாக போக முடியும். ஸோ கண்டினியூஸாக வாங்க நம்ம பார்க்கலாம் என்ன இல்லை இந்த நாட்டிலேயே அப்படின்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக தெரியுது. ஆனால் பார்க்குறதுக்கு என்ன இல்லை, இது பாலைவன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கிட்ட. சத்தியமாக சொல்கிறேன், இந்த இதுக்குள்ளே பர்டிகுலர் ஏரியாவிலேயே நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் வந்துட்டு 5000. அப்போ அப்படி இருக்கும்போது இதுக்குள்ள இந்த பாட்டி கிட்டிக்கெல்லாம் வாரதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அது இல்லை, நிறைய பேர் இதுக்குள்ளே வாரதுங்க அதிகமாகவே. அதாவது இதுக்குள்ளே வாரது ஏழை எளிய மக்கள் வர முடியும். ஃப்ரீயாகவே என்ட்ரன்ஸுக்கு கேஷ் எதுவும் நம்ம பே பண்ணுற அவசியம் கிடையாது. இருந்தாலுமே இந்த சில விஷயங்கள் நிறைய பேர் என்ன, ஐயோ காசு பணம் இருந்தால் போகணும் என்ஜாய் பண்ணணும், அப்படி கிடையாது. இல்லைன்னா கூட என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியும். இந்த நான்லாம் என்ஜாய் பண்ண இல்லையா, பிச்சைக்காரன் ஒன்றா நம்பர் பிச்சைக்காரன் அப்படி நானே என்ஜாய் பண்ணிட்டு தான் தெரிகிறேன். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாட்டும் எல்லாம் இருக்கும், எல்லாம் இல்லாது அப்படின்றது இல்லை. இருக்கிறத வச்சு நம்ம போகிற இடத்த வச்சு கண்டிப்பாக வந்து நம்ம ஜாலியாக எப்பவும் போல சந்தோஷமாக என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இதுக்கு காசு பணம் தான் இருக்கணும், இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும், அதெல்லாம் ஒரு போலியான ஒரு விஷயம். ஸோ நம்ம இப்போ மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு இப்போ வாரத்துக்கு கொஞ்சம் சீக்கிரம் பக்கத்துலேயே வந்துட்டோம். ஸோ இப்போ ஒரு 8 நிமிஷம் மாதிரி இப்போ நடந்திருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ எடுக்கும்போது நாங்கள் ஆரம்பித்த எண்டுலேருந்து ஆரம்பித்தது. ஸோ அந்த இன்னொரு 8 மினிட்ஸில் இந்த அதாவது பக்கத்தில் உங்களுக்கு தெரிகிற தூரத்தில் தெரிகிற பாலம் இந்த பாருங்கள், இந்த பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். ஓகே, இங்கே நிறைய இந்தியன்ஸ் அதிகமாக வராங்க. நான் இன்னொரு கதை ஒன்று இருக்குது சொல்கிறேன் வாங்க. அந்த கதையை சொன்னேன்னா நீங்கள் கேட்டீங்கன்னா சிரிப்பீங்க. ரிமைண்ட் பண்ணுங்க கமெண்டில். ஓகே, ஸோ அதில் கண்டிப்பாக வந்துட்டு என்ன இது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே எனக்கு அதை ரிமைண்ட் பண்ணி என்ன ஆச்சு அப்படின்றது கேளுங்க. எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு இதோடைய வியூவை வந்து பாருங்கள். ஒன் செகண்ட், நம்ம இன்னும் க்ளோஸாக போனோம்னு சொன்னால் இது ஒரு சூப்பரான வியூ பார்க்க முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இப்போ இந்த பாலத்தில் ஏறுறதுக்குரிய இதுக்கு தான் போகிறோம். ஓகே, ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள் இதை பார்க்குறதுக்கு. அதாவது இதை நம்ம வெரி க்ளோஸ் டு நம்ம வாட்ச் பண்ணும்போது, வெரி க்ளோஸாக நம்ம வாட்ச் பண்ணும்போது இது அது பார்த்தீங்கன்னா கத்தாருடைய அந்த ஃபீல் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த பாலம். அதாவது இந்த ஜனாதிபதியோட அந்த பிரச்சனை நடக்கும்போது, ஊர் ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது இது மட்டும் தான் கொஞ்சம் ஓப்பனில் இருந்தது. இங்கே ஒரு சில படகுகள் வேலை செஞ்சுருந்தது. அப்புறம் இந்த இடங்கள்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிச்சிருக்காங்க. இதை கொஞ்சம் பெருசாக்கியிருக்காங்க இந்த லேக். அதாவது இந்த மலைகளை பார்த்தீங்கன்னா எல்லாம் அதை ஒதுக்கியில் இது செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை முதல்ல வெரி க்ளோஸாக இருந்தது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் பாருங்க. அது புது ஃப்ரேம் வந்து பஸ்ஸில் அங்கே நம்முடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு இடையில இருக்குது. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அங்கே வரைக்கும் நடக்குது பாருங்க. அப்போ இதனுடைய டோட்டல், அதாவது நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர்ஸுக்குள்ளேருந்து போட்டுருக்குறாங்க. ஸோ அங்கால என்ன மாதிரினா எனக்கு சத்தியமாக தெரியல, ஏன்னா நாங்கள் போகலை. அடிக்கிற வெயிலுக்கு மூஞ்சி கிஞ்சி இந்த மாதிரி ஒளி ஊற்றுது. அப்புறம் மற்றவங்கெல்லாம் சொல்ல தேவையில்ல. ஜட்டி போடாத பரம்பரையா, ஜட்டி போடாத பரம்பரை. அப்புறம் வெக்கம், ஜட்டி போடாமையே வர என்னத்தை சொல்றது. அப்புறம் ஃபேனை போட்டு காய போடுறது கருவாட்டை. சத்தியம், I'm sorry, just kidding. Okay okay, நம்ம இப்போ பாலத்துக்கு வந்துட்டோம். வாங்க அப்படியே போகலாம். ஓகே, ஸோ இதில் பாருங்கள், அதுலேயே ரெண்டு பிரிட்ஜ் இருக்குது, இதுலேயே ரெண்டு சின்ன சின்ன பிரிட்ஜஸ் இருக்குது. டியூட்டி ஃப்ரீல அதுலேயே இருக்குது, பார்க்கலாம். ஸோ இப்போ இது ஹோட்டல் சன்ரிலா, நமக்கு பேக்கில் வந்து பஸ்ஸில் ஹோட்டல் சன்ரிலா இதெல்லாம் இதுலேயே இருக்குது. ஓகே, இது வரைக்கும் எத்தனை ஓகே நானே சொல்லிட்டேன்றது எனக்கு தெரியல. வாங்க, சூப்பரான வியூ. இதுதான் நான் சொன்ன பாலம் இது. ஓகே, இது முன்னாடி அந்த ரொம்பவே என்ன சொல்கிற டிஸ்டன்ஸாக இருந்தது. இப்போ வந்துட்டு ஓரளவு ஓகே ஃபைன். ஸோ ஆல்வேஸ் வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகலாம். பார்த்துட்டு அப்படியே நம்ம சில மினிஸ்ட்ரி போயிட்டு அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அது கண்டினியூஸ் ஆகுது செய்யலாம். கோமத மல்லி.
කමක් නැද්ද මේ YouTube එකේ? <laughs> ඔයා පෙන්න. ආ එහෙනම් ඔයා පෙන්න තුමකම එන්න. அந்த பாலத்துடைய இது ஃபுல்லாக பாருங்கள். அது ஃபுல்லாக வந்துட்டு ஏன்னா இந்தியாவில் ஆப்போசிட்டில் வந்துட்டுச்சுன்னா ஒன்றும் கிளியராக வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிடுறேன். ஸோ இப்போ பாலத்தில் போய் ஏறணும். ஸோ இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாலம், அழகாக இருக்குது. இதில் அழகாக அப்படியே போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுற. ஆடலோட பாடலை கேட்டேன் ரசிப்பதுதான் சுகம் சுகம் சுகம். ஹா வாங்க. ஸோ அதை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு பார்த்தாச்சு. இதுதான் நம்மளுடைய லோட்டஸ் டவர். அதில் லோட்டஸ் டவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் விளங்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் அது கிளியராக. ஸோ இந்த பாலத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ எண்ட் ஆகுது. ஓகே, ஸோ இதுதான் இந்த பாலத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு அந்த இது அங்கே கிளியராக விளங்க மாட்டேங்குது. சன்ரிலாட இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு மீன் இருக்குதாப்பா, மீன் கிடக்குது. ஃபுல்லாக பாருங்க, ஜூம் பண்ணுறது இது பாருங்க. இது நல்ல அழகான மீன் கொஞ்சம் கிடக்குது. என்ன மீன் அது, என்ன மீன் தெரியல. ஸோ நம்ம இப்போ என்ட்ரன்ஸுக்கிட்டே இப்போ வந்துட்டோம். இப்போ நம்ம அதில் எக்ஸிட்லேருந்து நம்ம இப்போ ஃபுல் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டு இருந்தோம். ஸோ ஹோட்டல் சன்ரைட்டில் அப்படி இது வந்துச்சுன்னா இங்கே அதுலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு அதுலேயே இருக்கும். அதில் கொஞ்சம் ஃபுல்லாக அது பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஓகே, ஸோ நம்ம இப்போது இதெல்லாம் முடிச்சாச்சு. இனி அடுத்தது வடை வடை வடை, இசோ வடை, மீன் வடை, அந்த இப்போ வடை தான் சாப்பிட போகிறோம். ஸோ நம்ம இனி வடை போய் சாப்பிடலாம். இப்போது கோல்ஃப் ஃபெஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஒன் கோல் ஃபெஸ்ட் ஒரு வீடியோ மேக் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ அதை வந்து தனி ரிவ்யூவாக நம்ம போடலாம். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோ. ஸோ ஒன் கோல் ஃபெஸ்ட் வியூ வந்து நான் செப்பரேட்டாக போடுறேன். இந்த வீடியோஸோடு இல்லாமல் செப்பரேட்டாக வந்து அதுலேயே போட்டு விட்றேன். ஸோ ஃபோர்ட் சிட்டியில் நம்ம இப்போ போயிட்டு இப்போ அடுத்தது அவர்கிட்ட யார்ட்டையா கொடுத்து என்ட்ரன்ஸில் நல்ல ஒரு அழகான ஒரு இது ஒன்று இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவரேஜ் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இங்கெல்லாம் அது லைன் பெருசாக அந்த கிளியர் இல்லைப்பா. ஓகே ஓகே, ஸோ நம்ம என்ட்ரன்ஸு போயிட்டு அடுத்த வீடியோஸ் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஏரியாவில் ஒன்றும் கிடையாது இனி கவர் பண்ணுறதுக்கும். ஸோ வாங்க மக்களே, இங்கே பாருங்க, எனக்கு செம்ம வார ஆத்துறதுக்கு அடிக்கணும் போல இருக்குது. இந்த ஒன் கோல் ஃபேஸுக்கு வந்து இந்த வேலை செஞ்சு வச்சுக்கணும் எனக்கு. இந்த எங்க தெரியுமா, இந்த இதில் ஃபுல்லாக வந்து பாருங்க, இந்த போர்டு வந்து இங்கே நடந்து வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் வந்து என்ன நடந்து எழுதி வச்சுக்காட்டு பாருங்களேன். எந்த ஹராக்குட்டி தெரியாது. இந்த பாருங்க, இது ஃபுல்லாக வந்து பேர் இருக்குது. இதுக்கு ஜனாதிபதி வேறையா ஒரு பேர் ஒன்று போட்டு தான் செய்யணும். என்னது, சஃபிக்கு பானுவா. அடுத்தது எவன்ட்டு அது இங்கே வா இந்த மாட்டு அஷேன் வந்துட்டு 076 72 35 823. கோல் மியா. யார் அஷேனு? எவனாவா மாட்டு, இவன் ஏதோ ஒரு ஆம்பளை கலரில் தான் இருப்பான். அடுத்தது இரு ஹாம்ரா 075 64 55 73. அடிப்பாவீங்களா? யார் இது? ரிஸ்கான். ரிஸ்கான் ஆர்ஆரா? இது என்னடா போட்டுருக்க? ட்ரிபிள் எக்ஸ் போட்டிருக்க. நீ செக்ஸுக்கு போட்டிருக்கிறியா? மெண்டலு. அனுஷன் 076 841 78 94. ஐயோயோ சாமிகளே, இச்ச பாருங்க. இதுக்கு ஜனாதிபதி வந்துட்டு வேற ஒரு லிஸ்டோடு போடணும் போல. நம்பர் எழுதி வச்சிருக்கீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு. இவ யாருது? ஃபரீட்டு, சஹீலா, ஃபர்ஹான். இது ஏதோ குடும்பமா இருக்கு. வாழ்த்துக்கள், நல்லா இருந்தியா. அடுத்த வருஷம் இன்னொரு புள்ளையை பெற்று போட்டு என்ன ஒன் கோல் ஃபேஸில் வந்து ஃபர்ஸ்ட் இன்னொரு புள்ள, இன்னொரு பேரோட 3 பேர் இருக்கிறத இன்னொரு பேரை மாறணும்.
இது யாரு? பிரிந்தன் ஹார்ட்டு போட்டு கோபிகா. கோபிகா எங்க யார் மணின்னு மக்சமா. என்னடா பேரே ஒரு மாக்கமா இருக்கு, மக்சமான்றீங்க. இந்த போட்டில் இருக்கிற பேர்லாம் எழுதி இதெல்லாம் ஜனாதிபதி பார்த்தாருன்னு வச்சுக்கவேன், உங்களுக்கு சோத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நிவாரணம் கொடுக்குற சாப்பாடுல வந்து விஷத்தை போட்டு கொடுத்துருவாரு உங்களுக்குலாம். அப்படி பாவீங்களா? ஏன் இந்த மாதிரி டேமேஜ் பண்ணீங்க? இங்கே பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்களே. ஸோ இதெல்லாம் நம்முடைய இது சிரிப்பு கிடையாது. ஒரு சீரியஸாக சொல்லப்போனால் இது ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரி கேவலமான வேலைகள் செய்யக்கூடாது. அது எங்கே இருந்தாலுமே போகிற இடங்களில் பேர் ஓட்டி எழுதி ஒட்டுறது, கீறுறது வாயில வருது எனக்கு. எதுக்குள்ள இந்த மாதிரி கேவலமான வேலை செய்கிறீங்க? ஆ, கேவலத்து ஒன்றா நம்பர் கேவலம். இந்த அழகான ஒரு வியூவில் இந்த மாதிரி அங்கேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து அங்கே போகிற என்ட்ரன்ஸ் வரைக்குமே 1 கிலோமீட்டர் வரைக்கும் பேர். இந்த பேர் லிஸ்ட் எழுத போனாலே வீடியோ எடுக்க போனால் எனக்கு ஒரு 5 நாள் தேவைப்படும் போல இருக்குது எனக்கு. ஓட சாமி, ஐயோ இம்தியாஸ். அடுத்தவ யாராதே ஜோசித்தோ. ஏய் இருங்கடா, நான் ஒரு கிழமைக்கு இங்கே ஹோட்டல் ரூம் புக் பண்ணி இந்த பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஃபுல்லாக வந்து வீடியோ எடுத்து மேக் பண்ணிட்டு பேரை சொல்லி சொல்லி கிழிக்கிறேன் உங்களெல்லாம். ஆளும் மண்டையிலையும் பாரு வந்துட்டானுங்க. எங்கிறது விளக்கு பார்த்து கட்டிங்க. இவன் ஏவன்டாது நௌஜாத்து, நௌஜாத் ஹார்ட்டு நேரக்சவனா. டேய் நௌஜத்து எங்கே இடிக்குது? நேரக்ஷனாவா? நேரா எங்கடா இருக்குது? நேரா எங்க இருக்குது? அட பாவிகள், சத்தியமா முடியலடா. திருந்துவீங்களாடா மாட்டிக்கலாடா, மனுஷன் எக்கலாடா இருக்க மாடுகளாடா. இங்கே பாருங்கடா, கூட கள்ளக்காதல் வந்து 1 கிலோமீட்டர் வரைக்கும் பேர் இருக்குடா. எப்படிடா இதெல்லாம் எழுதி வாசிச்சு முடிப்பேன் நான்? இந்த மாதிரி கேவலமான வேலை செய்யாங்க. சீரியஸாகவே சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி கேவலமான செயல் செய்யும்போது பாருங்க, இல்லை இவெல்லாம் தொங்கிடணும். இங்கேருந்து ஃபோர்ட் சிட்டி என்ட்ரன்ஸில் வந்தோடனே இங்கே முதலாவது போர்டு இந்த பிடிச்சி கிளி கிளின்னு கிளிங்க. எவனா வந்து நம்பர் கிடச்சிதுன்னா, இந்த இதில் எங்கேயாவது நம்பர் விலகிச்சுன்னா வச்சு கிழிச்சு விட்ருங்க. கோல்மி இவனும் ஒரு ஆம்பளை ஐட்டம் போலாம் இருக்கு. ஆமாம், இவன் யாரு? ஸ்ரீ ஸ்ரீ ஹரன், ஸ்ரீஹரன். ஆஹா, அது ஒரு நம்பர் வேற பிள்ளையா எழுதி விட்டான். திரும்ப வந்து மாப்பிள்ளை வந்து திரும்ப எழுதி போட்டிருக்கான். 89, 98க்கு 89 போட்டிருக்கான் மாப்பிள்ளைக்கு. ஒரு நம்பர் பை மிஸ்டேக் ஆயிருந்துச்சு. இதெல்லாம் ஓலுக்கும் பூலுக்கும் அலையிற காசு போல இருக்குது முக்காசுக்கு. ஐயோ பூர்ணி, உனக்கு வந்த சோதனை நடியம்மா. ஆத்தா, உங்களை வச்சுக்கிட்டு நான் யூடியூப்ல சம்பாதிக்க முடியாத போல தான் இருக்குது. ஸோ இதான் ஃபோர்ட் சிட்டியுடைய மெரினா. ஸோ ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ட்ரன்ஸுக்கு போயாச்சு. வெயிட் பண்ணுங்க வாரேன். ஆனால் என்னையவே அல்லற விட்டானுங்கப்பா. முக்காவாசி ஆம்பளை ஐட்டங்கடா. ஐயோ என்னத்த சொல்றது, மூதேவிங்களா.
I love Port City.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து என்ன வீடியோ போடலான்றதை சொல்லிடுங்க. நன்றி, பாய்.
போயிட்டு வருவோம். பாய், டேக் கேர். வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் டிங்னு ஆட்டி விடுங்க.